வணக்கம்மா.
வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க வாங்க.
வாங்கம்மா. வணக்கம்மா.
வாங்க.
வணக்கம்மா.
இவங்கெல்லாம் எனக்கு தெரியும், ஏன்னா இவங்க பொன்னிக்கு சொந்தம், அதனால எனக்கும் சொந்தம். ஆனா உங்களை எனக்கு தெரியாது, முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லையே.
ஐயா, ராணிமாவை எங்களுக்கு தெரியும். சின்ன வயசுல இருந்து பொன்னி தங்கச்சிமாவை இந்த அளவுக்கு வழி நடத்தி கொண்டு வந்ததே அவங்க தான். அதனால மரியாதை கொடுத்து நாங்க எந்திரிச்சோம். நீங்க எதுக்கு எந்திரிச்சீங்க? இவங்களை உங்களுக்கு தெரியுமா?
அது நான் வந்து
ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா, எங்க ராணிமா பொன்னிக்கு வழிகாட்டி மட்டும் கிடையாது, பொன்னிய கூட பிறந்த அக்கா ஸ்தானத்துல இருந்து பார்த்துக்கிட்டவங்க. அந்த நன்றி பொன்னிக்கு எனக்கு இன்னைக்கு இருக்கு. அதனால தான் மரியாதைக்கு நாங்க எந்திரிச்சு நிக்கிறோம். நீங்க ஏன் எந்திரிச்சு நிக்கிறீங்க?
அதான் எனக்கும் புரியல. பெரியவர் இவர் எதுக்கு எந்திரிச்சு நிக்கணும்? அவர் வயசுக்கும் அவர் அந்தஸ்துக்கும் இப்படி ஏஞ்சி நின்னு கும்பிட தேவையே இல்ல.
அது அது இவங்க ராணி அம்மாவோட அக்கா வாணி அம்மாவை எனக்கு நல்லா தெரியும்.
ஓ,
அது என் நிலம் சம்பந்தப்பட்ட கேஸை அவங்க தான் வாதாடி அதை ஜெயிச்சு கொடுத்தாங்க.
ஆ,
உங்களை பார்க்கறதுக்கு அச்சு அசப்பில் அவங்கள மாதிரியே இருக்கீங்க. ஒரு நிமிஷம் நான் கூட வாணி அம்மாவோ நினச்சிட்டேன்.
அப்படியா? சரி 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 சரி. வாணி அக்கா இன்னைக்கு வரல. அது என்ன, எதுக்கு எடுத்தாலும் இந்த ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு மாறி மாறி பறந்துகிட்டே இருக்கா. அதுக்கே நேரம் சரியா இருக்கு.
ஓ,
அதனால இந்த குடும்பத்தை பாத்துக்கிறது, உறவு முறை பாத்துக்கிற வேலையெல்லாம் எனக்கு கொடுத்துட்டா.
ஆ,
குடும்பத்தையும் உறவையும் பாத்துக்கிறத விட பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
அதான் நானும் சந்தோஷமா இப்படி இந்த விசேஷ வீட்டுக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன். அதுவும் பொன்னி வீட்டு விசேஷம்னா என் வீட்டு விசேஷம் மாதிரி. அதான் சீர்வரிசையோட சேர்ந்தே கிளம்பி வந்துட்டேன்.
பரவாயில்லையம்மா. ஊருக்கார பொண்ணுன்றதுக்காக, சின்ன வயசுலேருந்தே ஒன்றா வளர்ந்த பொண்ணுன்றதுக்காக அந்த சின்ன உறவை இவ்வளோ பெரிய உறவாக மதிச்சு இந்த சீமந்தத்துக்கு வந்திருக்கீங்களே, உண்மையிலே பெரிய மனசு. ஒரு சின்ன உறவையும் பெருசாக மதிச்சு வந்திருக்கீங்கன்னா உங்கள் மனசை என்னால் புரிஞ்சிக்க முடியுதுமா. உங்களை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குமா, ரொம்ப பெருமையாக இருக்கு.
அம்மா, உங்க பேர் என்னமோ இந்த ரா ரா ரால ஏதோ வரும் இல்ல?
ராதாகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணம்மா.
ராதாகிருஷ்ணனா? ராதாகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன். நீங்க பெரியவங்க, உங்களுக்கு தெரியாதது இல்ல. உறவுகள்ல இந்த சின்ன உறவு பெரிய உறவுன்னு தரம் பிரிச்சு பார்க்க கூடாது. இந்த ஜென்மத்துல நம்ம யாரையும் புதுசா சந்திக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்க. பூர்வ ஜென்மத்துல நம்ம கூட வாழ்ந்தவங்க அவங்க எல்லாரையும் நாம இந்த ஜென்மத்துல பாக்குறோம். நாம திடீர்னு யாரோ ஒருத்தரை பார்க்கும்போது ஐயோ இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நமக்கு தோணுது இல்ல? அது என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் என்னது, பூர்வ ஜென்ம தொடர்ச்சி தான்.
ஆ
உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிறத அப்படி ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் தான். கரெக்டா? ஏய் ஸ்வேதா, சந்துரு, 6 மாசத்துல உங்களுக்கும் இப்படி ஒரு விழா நடத்தணும். இந்த பாருங்க, குழந்தை உண்டான நிமிஷத்துல இருந்து நீங்க குழந்தைய வளர்க்க ஆரம்பிக்கணும். இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் குழந்தைங்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்கணும்னு இல்ல, வயித்துல இருக்கும் போதே சொல்லி கொடுக்கலாம். இந்த புராண கதை, பக்தி கதை, இந்த மாதிரி நாட்டுல நிறைய கதைங்க இருக்கு. அதெல்லாம் தான் நம்ம நாட்டோட சொத்தே. இப்பவே புருஷன் பொண்டாட்டியா இதெல்லாம் சேர்த்து வாசிங்க. அப்பதான் வயித்துல இருக்கிற குழந்தை காதுல போய் சேரும். நல்ல பாட்டெல்லாம் கேளுங்க, சந்தோஷமா இருங்க.
சரிங்க ஆண்டி.
சரி, இந்த பவித்ராயும் எல்லாரையும் பாத்துட்டு வரேன்.
ஆ.
அத்தை,
ஏய் பொன்னி,
ஐயோ அக்கா.
ராணிமா, ராணிமா வந்திருக்காங்க.
ஏய் பிரியா, பா, என்ன பார்த்த உடனே எவ்வளவு சந்தோஷமாயிடுறீங்க. சோ, உங்க பாசம் தான் என்னை இந்த குடும்பத்தோட கட்டி போட்டிருக்கேன்.
அக்கா, உங்களை பார்த்து சந்தோஷப்படாம இருக்க முடியுமா சொல்லுங்க?
ஆமா, எல்லாரும் வந்துட்டீங்களா?
அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க ராணிமா? இவங்களுக்கு தெரியாம வரேன்னு நான் வர, எனக்கு தெரியாம வரேன்னு இவங்க வர,
ஆ,
கடைசியில இங்க வந்து பார்த்தா எல்லாரும் இங்கதான் இருக்காங்க.
ஆமா, சூர்யா அப்பா இவ சீமந்தத்துக்கு போகவே கூடாதுன்னு பிடிவாதமா இருந்துட்டாரு. என்னையே போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நான் ராணி அக்காக்கு ஃபோன் பண்ணேன். அவங்கதான் சரி ஏதாவது பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இருக்குன்னு போய் சொல்லிட்டு கிளம்புன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே பண்ணிட்டேன்.
பொன்னி, நீ ராணி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியா?
ஆ,
அத்தை, நீங்களும் பண்ணீங்களா?
ஆ
என்னக்கா?
ஐ ஐசு, அவங்க மட்டுமா ஃபோன் பண்ணாங்க? நீயும் தானே ஃபோன் பண்ண, அதையும் சொல்லு.
ஆ ம்.
ஆ?
அப்ப இதெல்லாம் ராணி ஆண்டியோட ஐடியா தானே?
ஐயோ, அது ஏன் கேக்குற? நைட்டு 10 மணில இருந்து வரிசையா ஒவ்வொருத்தரும் போனு. அக்கா, சூர்யா அப்பா இப்படி சொல்லிட்டாங்களே, நான் என்ன செய்யணும்னு உங்க அம்மா, என் தம்பி இப்படி சொல்லிட்டாங்களே, நான் என்ன பண்ணணும்னு உங்க அத்தை, என் அப்பா இப்படி சொல்லிட்டாரேன்னு அப்படின்னு உன் தங்கச்சி. ஐயோ, எல்லாரும் நைட்டு 12 மணி வரைக்கும் என்ன தூங்க விடல. அதுக்கப்புறம் சரி சரி போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சேன். இந்த பாருங்க, என்ன பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா சூர்யா, உறவை பிரிக்கிறதுக்கு ஒரு சின்ன இலைய கூட கிள்ளி போடக்கூடாது. ஆனா உறவை காப்பாத்துறதுக்கு உசுரை கூட கொடுக்கலாம். இந்த பாருங்க, இந்த காது குத்து, கல்யாணம், தலை சீமந்தம் இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு தடவை தான் நடக்கும். இந்த அம்மா, அத்தை, அக்கா, தங்கச்சி இவங்க எல்லாம் இல்லாம நல்லவா இருக்கும். அதான் நடக்கிறது நடக்கட்டும் போங்கன்னு சொன்னேன்.
Super aunty.
சீமந்தத்துக்கு மாமியார் வீட்ல இருந்து யாருமே வரலன்னா என் சொந்த பந்தம்லாம் தப்பா பேசுவாங்களோன்னு ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். ஆனா இப்ப இந்த சீமந்தத்தை மறக்க முடியாத ஃபங்க்ஷனா ஆக்கிட்டீங்க ஆண்டி.
ம்.
ஆமா ஆண்டி, நீங்க இல்லைன்னா எனக்கும் பவித்ராக்கும் கல்யாணமே நடந்திருக்காது. இந்த சீமந்தமும் சந்தோஷமான கட்டத்துக்கும் வந்திருக்காது. இது எல்லாம் உங்களால தான்.
ஐயோ, வாழ்க்கையில என்ன கொண்டு போற சூர்யா? 4 பேரை சந்தோஷமா வச்சிருந்தோன்னு ஒரு புண்ணியமாவது கொண்டு போகணும்னு ஒரு சின்ன ஆசை. சரி சரி விடுங்க, இப்ப எல்லாரும் வந்துட்டீங்கல்ல. என்ன பொன்னி, ராஜாராம் வீட்டுல தனியா உட்கார்ந்துட்டு இருக்காரா?
அவரே எங்க தனியா உட்கார்ந்துட்டு இருக்காரு?
ஆ,
அவரும் இங்க தானே வந்திருக்காரு.
ஓ, இங்க வந்துட்டாரா?
ராஜாராம நேரா வராம ராதாகிருஷ்ணன் ஒரு பெரிய ஒரு வேஷம் போட்டு வந்திருக்கான். ம்.
முன் வரிசையில ஒருத்தர் தாத்தா கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாரே, பாத்தீங்களா?
பார்த்த, என்னடா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நினைச்சேன். சரி, இப்ப மொத்த குடும்பம் வந்துட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷம். சூர்யா, பவித்ரா, இனிமே உங்க சீமந்தம் ஜாம் ஜாம்னு நடக்கும்.
ம்.
அக்கா அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அவர் பாருங்க முன் வரிசையில வந்து உட்கார்ந்துருக்காரு. நான் எப்படி இப்ப சீமந்தத்துல சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் செய்யறது? பயமா இருக்குக்கா.
நானும் தான் ராணிமா, ஏதோ ஒரு துணிச்சல்ல வந்துட்டேன்.
ம். ம்.
நான் வந்து சூர்யாவையும் பவித்ராவையும் பார்த்துட்டு இப்படியே போயிடலான்னு தான் நினைச்சேன். ஆனா பொன்னி இருந்து சடங்கு செய்யாம போனா நல்லா இருக்காதுன்னு சொன்னா. அதான்.
ஆமா ஆண்டி, அம்மா மேடைக்கு வந்த உடனே அப்போ கோவமாயி எந்திரிச்சு போயிட்டு வரோன்னு பயமா இருக்கு.
அடடடடடா, ஆள் ஆளுக்கு இப்படி சும்மா புலம்புறது கொஞ்சம் நிறுத்துறீங்களா? இப்ப என்ன, மேடை ஏறி நீங்க சடங்கு செய்யணும், ராஜாராமும் வெளியே போக கூடாது, அவ்வளவுதானே? சரி, நான் பாத்துக்கிறேன்.
என்னக்கா செய்ய போறீங்க?
எல்லாத்தையும் சொல்லிட்டு செஞ்சா சுவாரஸ்யம் போயிடும். நடக்கும் போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இத பாருங்க, நான் முன்னாடி போறேன், நீங்க எல்லாரும் பின்னாடி வாங்க. சரியா? தைரியமா இருங்க, நடக்கும்.
ம்.